லோடு இறக்கி முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நம்ம டைல்ஸ் இறக்கி முடிச்சாச்சு. இப்போ அடுத்து வந்து தக்காளி லோடு ஏற்றுறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். சீனிவாசபுரம் அங்கே தாங்க போய் தக்காளி லோடு ஏற்ற போகிறோம். சரி வாங்க, அப்படியே போய்கிட்டே இருக்கலாம். போய் எத்தனை மணிக்கு ஏற்றுறாங்க, என்ன ஏற்றுறாங்க, எவ்வளோ நேரத்துக்கு ஏற்றி முடிப்பாங்கன்னு சொல்லி தெரியாதெல்லாம் நம்ம அங்கே போயிட்டு பார்ப்போம். சரி நண்பர்களே, தொடர்ச்சியாக பாருங்கள், வாங்க போகலாம். நம்ம வண்டியுடைய லிஃப்ட் ஆக்சல் பார்த்திங்கன்னா உள்ளே ஏதோ சத்தம் வருது. அது வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு கழட்டி தான் பார்க்கணும். அதுக்கு மெக்கானிக் பட்டறையை போயிட்டு அப்புறம் போகலாம். இங்கே வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது, உள்ளே வந்து பேரிங் வந்து போயிருக்குங்க. பேரிங் போனதுனால தான் அந்த லைட்டாக சத்தம் வந்திருக்கு. சரி கழட்டியாச்சு. இந்த பேரிங்கை நம்ம சரி பண்ணிக்கிட்டு அப்புறம் புறப்படலாம். சரி நண்பர்களே, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இங்கேருந்து கிளம்புறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்னு சொல்லி தெரியல. இவங்க முடிக்கட்டும் வேலை எல்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
जो एक बार बच्ची को कसम डालो बोला मैंने 1.5-2 हजार डाल हाँ बच्ची को पहले आता वो पकड़ लियो ना 1000 डाल 2000 डाल।
ரெண்டாவது ட்ரிப்பு திருப்பியும் பார்த்தீங்கன்னா தக்காளி ஏற்றிக்கிட்டு இருக்கோம். நைட்டு 12 மணி ஆகுது. இப்போ தான் செகண்ட் ஆக்சல் வரையும் ஏற்றிருக்காங்க. எப்படியும் விடிய ரேஞ்ச் ஆயிரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அட்டிக்கும் உள்கயிறு போடணும். ஏன்னா கிரேடு ஜாஸ்தி, உள்கயிறு போட்டு தான் நம்ம நவுத்த முடியும். லிப்ட் ஆக்சல் வரைக்கும் ஏற்றியாச்சுங்க. எப்படியும் விடியத்துக்குள்ளே ஏற்றி முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏ ரைட்டில் வா, ரைட்டில் வா, ரைட்டில் வா. நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா சீனிவாசபுரம், சிந்தாமணியை தாண்டி சீனிவாசபுரத்தில் தான் இருக்கோம். வேர்ல்டு ஃபேமஸ் மேங்கோ இங்கிருந்து தான் வேர்ல்டுக்கே ஏற்றுமதி ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லாம் நிறைய பேர் சொல்லுவாங்க. இங்கே தான் இருக்கும். லோடு பார்த்தீங்கன்னா இன்னும் முடியலைங்க. நைட்டு 1:30 2 மணி பக்கம் ஆக போகுது. இன்னும் ஏற்றி முடியல. மார்க்கெட்டில் தான் இருக்கும். தக்காளி மண்டின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஒரு 4-5 ஒரு 10 கடை இருக்குமா?
அவ்வளோதான் இருக்கும்.
ஒரு 10 கடை 20 கடை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மீதி முக்கால்வாசி எல்லாமே மாங்காய் தாங்க. மாங்காய் மண்டி தாங்க அதிகம். நம்ம பார்க்காத வெரைட்டியெல்லாம் இங்கே பார்க்கலாம்.
விடிய காலையில் 5 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் முடிய போகுது லோடு ஏற்றி. இன்னும் ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு லைன் ஏற்றுறோம் இன்னும். அந்த கிரேடெல்லாம் உண்மையாக வேஸ்ட்டு தாங்க.
காலையில் 6 மணி ஆயிடுச்சு. இங்கே லோடு ஏற்றி முடிக்கிறதுக்கு தார்பாய் பார்த்தீங்கன்னா கட்டி முடிஞ்சாச்சு. இப்போ தான் இங்கேருந்து நம்ம புறப்பட போகிறோம். சரி புறப்படுவோமா, விடிஞ்சிருச்சு. குஜராத் அகமதாபாத் அந்த ஃப்ளைட்டு உடஞ்சது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப துயரமான ஒரு சம்பவம். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த அகமதாபாத் பக்கமாக இருக்கேன். பரோஜ் டோல்கேட் தாண்டி குஜராத்தில் பரோஜ்ன்ற இடத்த தாண்டி நிற்கிறேன். அந்த இப்போ தொங்கு பாலம் வரும், அதை தாண்டி அப்படியே போக வேண்டியது தான். ஆனால் அது பார்க்கக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமாக இருக்குது உண்மையாகவே. குஜராத் தீசாவில் பார்த்தீங்கன்னா தக்காளி லோடு இறக்கிட்டு இருக்கிறேன். இங்கே ஒரு அதிசயத்தை நான் பார்த்தேன்னா என்னன்னு சொல்லி பாருங்க. எல்லாம் பழங்கள் அழுகி போயிருந்தால் அதில் பார்த்தீங்கன்னா ஈ தான் வந்து முக்கியம், ஈ தான் வந்து உட்காரும். இங்கே என்னடான்னா அப்படியே தலைகீழாக பார்த்தீங்கன்னா தேனி வந்து உட்காந்துட்டு இருக்கு. தேனி அது கொஞ்சம் நஞ்சம் இல்லை. இந்த மாதிரி அதெல்லாம் மலந்தேனி தான். தேனீக்கள் இவ்வளோ உட்காந்து பார்த்துருக்கீங்களா? ஈ மாதிரி அப்படியே திரும்புதுங்க, அப்படியே மலந்தேனி. எப்பா தர்பூஸ் பழம் உடச்சி கீழே போட்டாங்க, அப்படியே வந்து குமிஞ்சிருச்சு தேன் பூச்சிங்க. பாருங்க, இதில் இருக்கும் ஒரு 200-300 தேன் பூச்சி. ஓ அப்படியே மேயுதுங்க. மத்தியானத்துலேருந்து இறக்க ஆரம்பித்தாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு பாதி வண்டி இருக்குது இறக்க வேண்டியது. லோடு இறக்கிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த லோடுக்கு நம்ம இங்கிருந்து கிளம்பியாச்சு. தீசால இருந்து இன்னும் ஒரு 250 கிலோமீட்டர் போய் நம்ம லோடு ஏற்றணும். மழை வேற இப்போ ஸ்டார்ட் ஆயிருச்சு. லோடு இறக்குற வரைக்கும் அமைதியாக இருந்துச்சு. அமைதியானா அப்பயுமே லைட்டாக துளி விழுந்துக்கிட்டு தான் இருந்தது. ஆனால் இப்போ நல்லா ஒரு வலுவாகவே ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. இன்னும் ஒரு 250 கிலோமீட்டர் நம்ம லோடு இறக்கிட்டு அங்கேருந்து கிளம்புன இடத்துலேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் வந்திருப்போம். ஸ்டார்ட் ஆயிருச்சு அங்கேயே. சரிங்க வாங்க, அப்படியே லோடு ஏற்றுற இடத்துக்கு போவோம், பயணிப்போம்.